பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த இனிய தமிழோட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரின் 70வது நாள். இது யாரும் அன்பு நேயர்கள் தந்த ஆதரவுக்கும் உற்சாகத்திற்கும் ஊட்டிய உற்சாகத்திற்கும் நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். கலைஞருடைய பன்முகத் திறமைகள் எல்லாம் பல்வேறு கோணங்களிலே நான் பார்த்த அளவிலே, நான் உணர்ந்த அளவிலே சொல்லி வருவதை உற்சாகத்துடன் நீங்கள் கேட்டு ஆதரித்து வருவதற்காக எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 70வது சொற்றொடர் கலைஞர் பொன்மொழியோடு துவக்கலாம். அவர் உழவரை பற்றி சொல்கின்ற பொழுது உயர்த்தி பேசுவார். நாம் ஒரு நெல்மணியை பார்க்கிற பொழுது அது ஒரு சாதாரண நெல்மணி என்று நாம் கருதக்கூடாது. அந்த நெல்லிலே மேலே இருக்கிற அந்த தோல் பகுதி உழவர் பெருமக்களுடைய இரத்தத்தாலும் சதையாலும் உருவாக்கப்பட்டது. உள்ளே இருக்கிற அரிசி பகுதி அவனுடைய எலும்பாலும் வேர்வாலும் உருவாக்கப்பட்டது. ஆகவேதான் அது விலை மதிப்பில்லாதது. அதை உற்பத்தி செய்கிற உழவர்களும் நம்முடைய வணக்கத்திற்குரியவர்கள் என்று அவர் குறிப்பிட்டது இன்றைக்கும் பொன்மொழியாக கருதப்படுகிறது. இன்னொரு இடத்திலே அவர் சொன்னார், இதோ எங்களுடைய ஏக்கம் கண்ணீரும் செந்நீரும் கொட்டி கட்டி காத்த இயக்கம், கல்லடியாலும் சொல்லடியாலும் கரையாதது எங்கள் ஏக்கம், பணக்காரருடைய சொல்வாக்கு செல்வாக்கு இவைகளால் சிதையாதது எங்கள் ஏக்கம், பலவிதமான வனங்களிலிருந்து மற்றுமுள்ள பல்வேறு இடங்களிலிருந்தெல்லாம் மறைமுக எதிர்ப்புகள் நேரடி எதிர்ப்புகளெல்லாம் வருகின்ற பொழுதும் நெஞ்சழுத்தோடு நின்றது எங்களுடைய இயக்கம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று எண்ணிய ஏராளமான லட்சோப லட்சம் தொண்டர்களை கொண்டது எங்களுடைய இயக்கம் என்று சொன்னதும் இன்றைக்கும் பொன்மொழியாக கருதப்படுகிறது. நல்லது பெரியவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு கலகலப்பான சூழலையில் சட்டமன்றங்களிலே எந்த அளவுக்கு அவர் கலகலப்பாக கொண்டு சென்றார் என்பதையெல்லாம் பார்த்து வந்தோம்.
அருமையாக உரையாற்றக்கூடியவர்கள் கூட சில சமயம் கலைஞர் முன்னால் சற்று தடமாறி உரையாற்றுவார்கள். ஒரு முறை TN Ananthanayaki அம்மையார் அவர்கள் எதிர்கட்சியிலே அவர்கள் வரிசையில் எதிர்வரிசையில் இருக்கின்ற பொழுது சொன்னார்கள், மந்திரி கழகு வரும்பொருள் உரைத்தல் என்று இருக்கிறது, குறளிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றார்கள். அது எந்த குறளிலே என்று சொல்லலாமா என்றார். எந்த குறள் என்று மறந்து விட்டேன், வேண்டுமானால் நாளைக்கு கொண்டு வந்து காட்டுகிறேன் என்றார். இல்லை, அது குறட்பாவிலே தானா அப்படின்னார். ஆமாம், குறளில் தான் இருக்கிறது என்றார். எனக்கு தெரிந்த அளவிலே அது அதிவீர ராமபாண்டியனுடைய நீதிமொழியிலே இருக்கிறது, நீதி உரைமொழியிலே இருக்கிறது என்று சொன்னார். சரி, யாரோ சொல்லிவிட்டு போகட்டும், நான் சொல்ல வேண்டிய கருத்து அதுதான் என்ற முறையிலே அவர்கள் அதை சரிபடுத்தி திருத்தி கொண்டார்கள். இன்னொரு முறை கோதண்டராமன் என்ற ஒரு பொது உடைமை உறுப்பினர், அவர் ஒரு முறை சட்டசபையில் சொல்கின்ற பொழுது, இப்பொழுது எல்லாம் காபரே டான்ஸ் ஆடுகிற ஒரு பழக்கத்திலே முன்பு இருந்ததை விட இப்பொழுது மோசமான முறையிலே தங்களுடைய கலாச்சாரத்தை மாற்றி கொண்டிருக்கிறார்கள், இது பற்றி அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டார். அப்பொழுது கலைஞர் அவர்கள் அருமையாக பதில் சொன்னார்கள், முன்பிருந்ததை விட என்று சொன்னதிலிருந்து முன்னாலேயே இந்த காபரே டான்ஸ் பழக்கம் இந்த நாட்டிலே இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டதற்காக நன்றி, நாங்களாக அறிமுகப்படுத்தவில்லை. காபரே டான்ஸ் இதுவரை அனுமதிக்கப்பட்ட அளவிலே இருந்தால் அது அனுமதிக்கப்படும், காபரே டான்ஸ் காபரா டான்ஸாக மாறினால் நிச்சயமாக அது தடை செய்யப்படும் என்று சொன்னார். மேற்கொண்டு உறுப்பினர் இன்னொன்று கேட்டார், இதுவரை அரசு அதை தடை செய்கிறது, அதிகாரிகள் அதை தடை செய்கிறார்கள், அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்களும் நினைத்தால் அங்கே அதை பார்வையிட்டு அதை தடை செய்து சரிப்படுத்துவதற்கு செல்லலாமா, அதுக்கு நடவடிக்கை எடுக்க உரிமை உண்டு, உரிமை தர வேண்டும் உள்ளாட்சி தலைவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்றார். அப்பொழுதுதான் கலைஞர் அவர்கள் சொன்னார், மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் மேற்படி நடனங்கள் நடைபெறுகிற இடத்திற்கு செல்ல முயற்சிப்பது ஆர்வம் நமக்கு புரிகிறது, நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது என்று நாசுக்காக சொல்லிவிட்டு நிறுத்தினார்கள். சபையிலே சிரிப்பலை படர்ந்தது. இன்னொரு இடத்திலே முத்தையன் என்ற ஒரு உறுப்பினர், அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். அதிலே அவர் சொன்னது, வன பகுதிக்கு செல்கின்ற மக்கள் சில சமயம் கரடியால் தாக்கப்படுகிறார்களே, அவர்களுக்கு ஏதாவது நஷ்ட ஈடு வழங்கப்படுமா, உதவி செய்யப்படுமா என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுதும் கலைஞர் அவர்கள் முதல்வர் என்ற இடத்திலே இருந்து அருமையான ஒரு பதில் சொன்னார்கள். கரடியால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு உதவி நஷ்ட ஈடு வழங்கப்படும், பாதிக்கப்பட்டதாக கரடி விட்டால் அவர்களுக்கு உதவி கிடைக்காது என்று அதையும் அவர் நாசுக்காக அவர் சொன்னார்.
இன்னொரு முறை மாயவரம் கிட்டப்பா கலைஞருக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், அண்ணாவுக்கும் மிக நெருக்கமானவர். மாயவரம் என்றாலே கிட்டப்பா நினைவுதான் எல்லா கழகத்தினருக்கும் நினைவு. அவர் ஒரு முறை கேள்வி கேட்கிறார், நான் எங்கள் மாயவரத்திற்கு விமான நிலையம் வர வேண்டும் என்று எத்தனையோ முறை கேட்டுவிட்டேன், பதில் கிடைக்கவில்லையே என்றார். என்றால் விமான நிலையம் மத்திய சர்க்காரிலிருந்து வர வேண்டியது. அப்பொழுது அன்றைக்கு அவர் கலைஞர் அருமையான ஒரு பதிலை சொன்னார். மாயவரம் கிட்டப்பா, தற்போதைக்கு அது கிட்டாதப்பா என்று அவர்கள் சொன்னார். ஆக ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு முறை தனக்கு பிடித்தமான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்வரிசைக்கு சென்று விட்டார். அவர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அவர் இவரை பார்த்து கேட்டார், எதிர்கட்சி இருக்கின்ற பொழுது, நீங்களெல்லாம் என்ன அண்ணாவின் தம்பிகளா இல்லை அலிபாபா கூட்டமா என்று கேட்டுவிட்டார். அப்பொழுது அவர் அருமையாக பதில் சொன்னார். என்னிடத்தில் இருக்கின்ற பொழுது, என் பக்கத்தில் இருக்கின்ற பொழுது அருமையாக விவாதம் செய்கிற தம்பி ஏன் இப்பொழுது சற்று தடுமாற்றம் அடைந்த போல் தெரிகிறது? நான் இதற்காகவே நேற்று அரேபியன் நைட்ஸ் என்ற நூலை கூட படித்துவிட்டு வந்தேன். அதில் உள்ள கதையின்படி அலிபாபா நல்லவனாகத்தானே இருக்கிறான், அவருடைய கூட்டம் அவருடைய உறவினர்களும் நல்லவர்களாகத்தானே இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த அளவிலே அலிபாபாவை எதிர்த்தவர்கள் தான் திருடர் கூட்டமாக இருக்கிறது கதையின்படி என்று நாசுக்காக அந்த அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டை அவர் அந்த அலிபாபா திருடர்களை பற்றி தான் நினைவுபடுத்தி சொன்னது. ஆனால் அந்த கேட்ட கேள்வி நீங்கள் அலிபாபாவின் கூட்டமா என்றது அவருடைய அலிபாபாவின் பின்னாலே இருக்கிற கூட்டத்தை போல் அதை நாசுக்காக சொல்லி எதிர்பக்கத்துக்கே அந்த கேள்வி திருப்பி விட்டார்கள். ஆகவே அப்படியெல்லாம் ஒரு அருமையான ஒரு சர்ச்சையை கூட இனிமையான ஒரு சர்ச்சையாக அதை முடித்து வைத்தார். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் பார்க்கின்ற பொழுது அருமையானவர்களே, இந்த இடத்தில் நான் ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். நான் கடந்த காலங்களிலே கலைஞர் கடைசியில் எல்லாரையும் அவர்கள் மதித்தார். தன்னுடைய எதிர்கட்சி வரிசையில் இருந்தவர்கள் கூட திரும்பவும் தன்னிடத்திலே வந்தார்கள். அவர்களை எல்லாருக்கும் நல்ல உதவிகள் செய்து அவர்களை அழகு பார்த்தார். ஏனென்றால் அவருடைய தமிழை மதிப்பார், எல்லாருடைய நட்பையும் மதிப்பார். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கூட அவர் ஆழ்ந்து நேசித்தவர். பெருந்தலைவரை அவர் மனதுக்குள்ளே மிகவும் அவர் பாராட்டி நேசித்தவர். அரசியல் சூழ்நிலை காரணமாக எதிர்க்க வேண்டியது அந்த நேரம் இருந்தது. ஆனாலும் கூட தன்னுடைய ஆட்சி காலத்திலே அத்தனை பேருக்கும் செய்ய வேண்டிய கௌரவமான மரியாதைகளை எல்லாம் செய்து அதையெல்லாம் ஒரு பிராயச்சித்தம் போல எல்லாருக்கும் நல்ல ஒரு மரியாதை கொடுத்து எல்லா தலைவர்களையும் அவர் கௌரவித்தார். ஆகவே இப்பொழுது நாம் சொல்வது கூட நடுநிலைமையோடு தானே தவிர எல்லா தலைவர்களையும் நாம் மதிக்கிறோம். கலைஞரால் நேசிக்கப்பட்ட அத்தனை தலைவர்களும் அவர்கள் அந்த நேரத்தில் அரசியலுக்காக ஒருவருக்கு ஒருவர் விவாதம் பண்ணியிருந்தாலும் அனைவரும் அவருடைய அன்பிற்கும் நேசத்திற்கும் உரியவர்களாக இருந்தார்கள். பெருந்தலைவரிடத்தில் ஐயா சொல்லுங்கள், ஆட்சியை உதறிவிட்டு உங்கள் பின்னாலே வந்து நிற்கிறேன், மீண்டும் ஒரு ஜனநாயக போரை நடத்தலாமா என்று கேட்டார். இல்லை, நடத்துங்கள், ஆட்சியை நடத்துங்கள், உங்களை வைத்துக் கொண்டுதான் பாவம் தலைவர்கள் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்றதை நாசுக்காக சொன்னதெல்லாம் கலைஞரே நேரில் சொன்னார். அந்த அளவுக்கு அனைவரையும் நேசித்தார், அவர்களை கௌரவப்படுத்தினார். நல்லது பெரியவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.